வணக்கம் அங்கிள்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
சுதேஷ்குமார். சுதேஷ்குமார்.
சுதேஷ்குமார். எப்படி போகுது வியாபாரம் எல்லாம்?
சும்மா அன்றாட இது என்னோட தேவைக்கு கூலி வேலையை போகிற மாதிரி சும்மா நார்மல் ஓகே, நார்மலாக போகுது. சில மழை என்றால் நாங்கள் வியாபாரம் செய்ய இயலாது.
இது எவ்வளவு காலம்
மழை என்றால் கஷ்டம், சனம் வராது, வியாபாரம் இல்லை. போட்ட முதல் மாமாவுடைய எறிகிறோம், விட்டுட்டு போய் வீட்டை இருக்கிறார். வீடு பக்கத்தில் இருந்தபடியே பரவாயில்லை.
வீட்டு போயிருக்கு. எவ்வளவு காலமா இதுல கடை போட்டிருக்கு?
8 வருஷமா வேலை.
8 வருஷமா அந்த கடையை போட்டு ரன் பண்ணி கொண்டு அதே பெரிய ஒரு இதுதான் சொல்லணும்.
8 வருஷம். ஆனால் டெய்லி போய் மழை நேரங்களில் கஷ்டம் செய்யறதில்ல.
மழை நேரங்கள்லாம் கஷ்டமா இருக்கும்.
மற்ற நேரம் நான் மணிக்கு இருக்கிறது.
வெயில் நேரம்னா கொஞ்சம் இருந்து பின்னேரம் மட்டும் இருந்து நீங்க வேலை செஞ்சு போகலாம்.
சித்து நாள் வியாபாரம், அதில் வியாபாரம் மற்ற மேலே சும்மா
ஒரு நாளைக்கு நீங்க இதுல இருக்கிறபடியே எவ்வளவு எடுப்பீங்க?
ஒரு குறைஞ்ச ஒரு 15,000 ஒரு 18,000 வியாபாரம் பார்க்கலாம். ஒரு நாள் மழை இல்லாட்டி ஒரு 22,000 பார்க்கலாம்.
மழை இல்லாட்டி நீங்க அந்த அளவு வியாபாரம் பாப்பீங்க.
ஒரு 3,000 கூலி வரும். சொந்த வாகனம், சொந்த வாகனம் பண்ணுறபடியா, லீசிங் இல்லாத வாகனம் பண்ணுறபடியா ஓகே. இல்லை லீசிங் கஷ்டம் செய்யல.
கஷ்டம்.
லீசிங் இல்லாத வாகனம் வீடு கிட்டாண்டபடியா நாங்கள் செய்கிறோம்.
வீடு கிட்ட
அது இது பரம்பரை தொழில்.
உங்களோட இதுவே பரம்பரை தொழில் என்னபடியா அந்த தொழிலை நீங்க கைவிடாம 8 வருஷமா செய்து கொண்டே இருக்கிறீங்க. அது நல்ல விஷயம். இப்படியான வீடுதான்.
இது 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 அடிப்படையாக முந்தைய எங்கட அப்பா செய்தார். யாழ்ப்பாணம் சுழீரத்தில் கடை வச்சிருந்தார். யாழ்ப்பாணம் சுழீரம் சங்கான அங்கே கடை பரம்பரை சொந்த இடமா தான் அங்கே கடை வச்சிருந்த வேல். இப்போ அவர் இல்லை, அதோடு நான் கடை காலமாக போயிட்டானே. இப்ப அதுக்கு பிறகு நான் தெரிஞ்ச வயசு செய்யணும் போட்டு இதை நான் இப்போ செய்கிறேன். நான் 8 வருஷமா செய்கிறேன்.
8 வருஷமா. உங்களோட சொந்த இடம் யாழ்ப்பாணம் தானே?
சொந்த யாழ்ப்பாணம் சங்கான, சங்கான சுழீரம்.
சங்கான.
ஆமாம்,
அங்கால இடம் எல்லாம் நல்ல பழங்கள், அந்த தோட்டங்கள் அப்படி இருக்கு.
வாழைப்பழம் தான் சுழீரம் எல்லாம் வாழைப்பழம்
அதனால அங்க என்ன இதெல்லாம் கொண்டு வர நீங்க பழங்கள்?
யாழ்ப்பாணத்துல தான் பாருங்க.
யாழ்ப்பாணம் அந்த வாழைப்பழம் எல்லாம் யாழ்ப்பாண பழம், நல்ல டேஸ்டான பழமா இருக்கு.
ஆ
இங்கதான் உங்களோட இப்ப இருக்கிறது வவுனியா தான்.
ஆ சொந்த இடம் இங்கே.
வவுனியா விட
வவுனியா தோணிக்கல் தெற்கு வத்த.
தோணிக்கல்ல இருக்கு. கேட்க பார்த்தா.
ம்.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கு?
4 புள்ளியல்.
4 பிள்ளைகள். ஒரு ஆம்பளை பிள்ளைகளா பொம்பளை பிள்ளைகளா?
4 பொடியல்.
4 படியல்.
ம்
அதுலயும் ஒரு கொடுத்து வச்சிருக்கிறீங்க. 4 படியல்ன்றபடியா.
ம்.
என்ன படிக்கணுமாவே?
ஆ மூத்தவர் 9 படிக்கிறார், மற்ற 7 படிக்கிறார், மற்ற சின்ன பொடியல் ரெண்டு.
சின்ன படியல் இருக்கு. பை வீட்டை தான் இருக்கிறா.
வீட்டுக்காரர் வீட்டை சும்மா இருந்துக்கிறார்.
நீங்க தான் உங்க குடும்பத்தை நடத்துறீங்க. பிள்ளைகள படிப்பு செலவுல இருந்து எல்லாம் நீங்களே பாக்குறீங்க.
ம் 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 ம்
பாக்கத்தானே வேணுமாப்பா.
ம்.
எங்க படிக்கணுமாவே?
இந்த மகாவித்தியாலயம் பக்கத்தில் மகாவித்தியாலய ஸ்கூல்.
இங்கதான் மகாவித்யாலயம். என்ன பழம் இது?
இது வந்து கதலி பழம்.
கதளி பழம். என்ன விலை போகுது கிலோ?
கதலி பழம் 100 ரூபா. கதலி பழம் 100 ரூபா. மற்ற இதர பழம் 120 ரூபா.
கிலோ 120 ரூபா.
ஆ கிலோ 120 ரூபா. எல்லாம் கிலோ தான். ஆ மற்ற இது இதர மற்ற இது கப்பல் பழம் இருக்கு.
கிலோ கணக்கு தான் சொல்றீங்க.
கொஞ்சம் சின்ன பழம் தான், ஆனால் பழம் கொஞ்சம் நல்ல பழம். நம்ம அதில் 350 ரூபா. மற்ற இதர மற்ற எல்லாம் இதர
எல்லாம் இதர தான் கூட இருக்கு.
மற்ற யானை வாழைப்பழம் இருக்கு, சிஎஸ்சி இருக்குது. இது சட்டைப்பட்டு நல்ல பழம், நல்ல பழம், நல்ல புதுமையான பழம், நல்ல பழம். 100 ரூபா கிலோ, 100 ரூபா.
கிலோ 100 ரூபா.
உண்மையான யானை வாழைப்பழம் வந்து சரியான தட்டுப்பாடு. அது பதிலாக இப்போ இது விற்கிறோம். ஆனால் இது நல்ல பழம்.
எல்லா பழமும் யாழ்ப்பாணம், யாழ்ப்பாண பழம் எல்லாமே யாழ்ப்பாணத்துல இருந்து வர்ற பழம்.
யாழ்ப்பாண பழம்,
இந்த கடை எவிடத்த இருக்குன்னு சொல்லுங்க.
இது கொழும்பு, நேர கொழும்பு. இது வவுனியா டவுன். வவுனியா டவுன்ல இருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளான் இருக்குது.
இந்த இடம் மூன்று முறிப்பு என்ன?
மூன்று முறிப்பு இல்லை, மூன்று முறிப்பு அங்க தாண்டி. இது இப்போ 1 கிலோமீட்டர், சரியா வவுனியா டவுன்ல இருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது.
மகா வித்யாலய ஸ்கூல்ல இருந்து கொஞ்சம் தூரத்துக்கிட்ட வந்து.
ஜோசப் எல்லையில இருக்குது.
இதுல அண்ணாட கடை இருக்கு. இதால போய் வர்ற ஆட்கள் உங்களுக்கு நல்ல யாழ்ப்பாணத்து பழம், ரசாயனம் இல்லாத நல்ல பழம் வந்து வேணும்னா நீங்க அண்ணாட கடைக்கு வந்தீங்கன்னா வேண்டிக் கொள்ளலாம்.
எங்க கிட்ட பொட்டி எல்லாம் இருக்குது.
ஓ, நீங்க கூரடுக்கு கொண்டு போறனாலும் எல்லாமே பேக் பண்ணி கூட தருவேர் அண்ணா. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நல்ல பழங்கள் வேண்டிட்டு போய் வடிவா சாப்பிட்டு சந்தோஷப்படலாம். அண்ணாக்கு நன்றி அண்ணா. உங்களோட பிசினஸ் நேரத்திலையும் எங்களுக்காக டைம் ஒதுக்கி நீங்க உங்களோட பிசினஸ் பத்தி சொல்லியிருந்தீங்க.
ஓகே, ஓகே. ஓகே.
நன்றி அண்ணா. Facebookல எங்களோட மீடியாவை பின்தொடர்ந்தீங்கன்னா இப்ப நீங்க காய்ச்ச வீடியோ நாங்க இன்னைக்கு பின்னரமே போடுவோம். அந்த வீடியோ நீங்க பார்க்கலாம். இதுதான் எங்களோட மீடியா.